அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். ஜெர்மனியில் முன்சர் நகரத்தில் கிரிக்கெட் டூர்னமெண்ட் நடக்க இருக்கின்றது. 19.07.2025 சனிக்கிழமை அன்று இந்த டூர்னமெண்ட் நடக்க இருக்கின்றது. இப்போ போட்டி இதுக்கு இதில் வந்து பார்க்குறவர்களுக்கு ஃப்ரீயாக தான் வந்து பார்க்கலாம். மற்றது இந்த டூர்னமெண்ட்டில் பங்கு கொள்றவைக்கு தான் டிக்கெட் காசுண்டு போட்டிருக்குது, அது அவைக்குரியது. மற்றது இதை வந்து பார்க்குறவைக்கு இது ஃப்ரீ. மற்றது இது என்னென்னு சொல்லி சொன்னால் தமிழர் கலை கலாச்சார விளையாட்டு கழகத்தின் சார்பாக நடாத்தப்படுற கிரிக்கெட் தொடர் போட்டி. அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம் என்று சொல்லி இந்த கழகத்தின் சார்பாக நாங்கள் உங்களை அழைக்கின்றோம். மற்றது இங்கே கழகத்தின் சார்பாக கொத்துரொட்டி, பலகாரங்கள், வடை, ரோல்ஸ், சோறு எல்லாமே இங்கே செய்து கொடுக்கப்படும். இங்கே வர்றவர்கள் சாப்பாடு வாங்கி சாப்பிடலாம். மற்றும் ஏதாவது இதை பற்றி இன்ஃபர்மேஷன் தேவை என்று சொல்லி சொன்னால் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இதில் தொலைபேசி இலக்கம் இணைத்துள்ளேன்.